ਮੇਕ ਮਗੜੀ ਚ ੜਾਈ ਕਰੇਂ ਇਹਨ ਦਾ ਪੁਨੀਤ ਪੋਂਗਲ ਵਿੜੇਲ ਪੰਘੇਰ ਪਟੇਲ ਮੇਕ ਮਗੜੀ ਚ ੜਾਈ ਕਰੇਂ 브్రదర్స్ ਐਂਡ ਸਿਸਟਰਸ ਆਫ ਫਿਸ਼ਰਮੈਨ ਕਮਿਊਨਿਟੀ ਆਏ मीनबारी अगर this Meenavar is very close to the heart of our Prime Minister Narendra modi also மோடி நம்மளோட மோடி அவர்களும் நம்மளுடைய பாரத பிரதமருடைய இதயத்திலும் மீனவ சமுதாயம் நீங்காமல் இடம் பிடித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள் அவர் பிஷர்மேன் கம்யூனிட்டி தே பிளே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் அண்ட் டெவலப்மெண்ட் அவர் கண்ட்ரி மீனவ சமுதாய மக்கள் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக மிகவும் முக்கியத்துவம் பெற்று அவருடைய உழைப்பை தந்திருக்கிறார்கள் ஐ எம் அவேர் ஆஃப் ஐ நோ that fishermen, our எனக்கு தெரியும் மீனவ சமுதாய மக்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைத்து அவர்கள் வாழ்வை மேம்படுத்துகிறார்கள் என்று Job, your work, it requires high risk. I know. I feel deeply pained, I feel very sad when I hear the news of our fishermen going to the sea. ஒவ்வொரு நாளும் நான் அறியக்கூடிய செய்தி என்னவென்றால் நீங்கள் மீன் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறேன் என்று நான் மிகவும் வருத்தம் அடைகிறேன் கன்னியாகுமாரி டு ராம்நாத் தூத்துக்குடி ராமநாத்புரம் நாகப்பட்டினம் ஐ ஹவ் டிராவல் அவர் நான் அதிகமாக கன்னியாகுமரி ராமேஸ்வரம் இப்படி பயணங்கள் செய்யும் பொழுது அங்கே எனக்கு மீனவன் நண்பர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் படும் ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை நான் உணர்கிறேன் உணர்ந்திருக்கிறேன் if our nation our country is moving forward it is because of the hard work of people like our fishermen இப்பொழுது நாட்டின் வளர்ச்சிக்காக மீனவ சமூகத்திற்கு எப்படியெல்லாம் நான் உழைப்பை கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நாடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறது Whenever I have met our fishermen friends, they have told me about their problems. And I have taken up with the state government, with the central government. I am following, I am trying to help, I am trying to solve some of the problems. மத்திய அரசாங்கமும் மாநில மீனவ மக்களின் பிரச்சனைகளையும் அவருடைய கஷ்டங்களையும் உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்து பிரச்சனைகளை களைவதற்கான முடிவுகளை மிக சீக்கிரம் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் ஐ representation in the government

that these problems will be addressed will be solved whenever i meet the prime minister modi and when i brief him about situation in tamil nadu he never forgets to ask me

எப்படி அதற்கு முடிவு காண முடியும் எப்படி அதற்கு முடிவு சுமுகமான சுமூகமான வாழ்க்கைக்கு அவர்கள் ஏதுவாக செல்வார்கள் எப்படி இது செயல்படுத்தலாம் என்று அவர் கேட்டு இருக்கிறார் Friends, I am impressed, deeply impressed and in fact touched by your love, your affection for me. நம்முடைய மீனவ சமுதாய நண்பர்களே என் இதயத்தை நீங்கள் தொட்டுவிட்டீர்கள் நான் இவ்வளவு தூரம் பயணம் செய்திருப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ ஆல் ஆஃப் safer கம்யூனிட்டி I want your children, our children, to grow up in life, to occupy big positions in the government, in the business, in every walk of life. I wish you all the very best. வருங்காலத்தில் மீனவ சமுதாய மக்கள் எப்படி எல்லாம் உங்கள் வாழ்க்கையை தரம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் பல யுத்திகளை கையாண்டு அதனை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லிக்கொள்ள நம்மளுடைய மேதக ஆளுநர் அவர்கள் விருப்பப்படுகிறார்கள்

மீனவர் சமுதாய மீனவர் சமுதாய மக்களே வாழ்க தமிழ் வாழ்க மீனவம் மீனக தமிழகம் என்று தன்னுடைய அத்தனை அத்தனை அற்புதமான வார்த்தைகளால் வார்த்தைகளே இல்லாத அளவிற்கு நமக்கு மேதக ஆளுநர் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் இனி எந்த ஒரு காலத்திலும் இதை ஒரு ஆளுநரை நாம் பார்க்க முடியாது நெஞ்சங்களில் தொட்ட மேதக ஆளுநர் ஐயா அவர்கள் வாழ்க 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 என்று மீனவ சமுதாய சார்பாக நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக நம்முடைய